இப்போ இந்த கோட்டுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு எண்கள்ல எது பெரியது? இதோ இங்க பூஜ்ஜியம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு கழித்தல் எக்ஸுக்கு குறைவான ஒன்னையோ இல்லனா பெரியதையோ அப்படியும் இல்லனா சமமான ஒன்னையோ எடுத்துக்கிட்டு எக்ஸோட மதிப்பை பார்க்க போறோம். அப்போ எக்ஸ் ஆனது பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமா இதோ இங்க இருக்கு, மைனஸ் ஒன்னுக்கு இடது பக்கமா இருக்குது. அப்போ எக்ஸ் கட்டாயமா ஒரு மைனஸ் எண் தான் இல்லையா? அதனால இதுவும் எதிர்ம எண்ணா தான் இருக்கும். அப்போ எக்ஸ் எதிர்ம எண்ணா மைனஸ் ஒன்னுக்கு அப்புறமா மைனஸ் ரெண்டுக்கு நடுவுல இருக்குது. தோராயமா பார்த்தா மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு போல தெரியுது. எக்ஸ் வந்து எதிர்ம ஒன்னு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்றது ஒரு தோராயமான மதிப்பு தான். அப்போ ஒன்னு மைனஸ் எக்ஸ் அப்படிங்கறதோட விட என்னவா இருக்கும்? ஒன்னு கழித்தல் எதிர்ம ஒன்னு புள்ளி ஆறு அப்படிங்கறதும் ஒன்னோட ஒன்னு புள்ளி ஆறை கூட்டுறது போலவே இதோட விடையும் ரெண்டு புள்ளி ஆறு அப்படின்னு தான் வரும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய எண்ணோட மதிப்பு பெருசா இருக்கும். இப்போ எக்ஸ் எதிர்ம எண்ணுன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆக இந்த எதிர்மத்துல இருந்து ஒன்ன கழிப்போம். அதுவும் எதிர்ம எண்ணோட முழுமையான மதிப்பை கூட்டுறது போலத்தான். அப்போ இந்த எண்ணானது ஒன்னை விட பெருசா தான் இருக்கும். அப்போ எக்ஸ் மைனஸ் எண் தானான்னு நாம கண்டுபிடிக்க நினைச்சோம். இப்போ அது மைனஸ் எண் தான் அப்படிங்கிறத இந்த விட நமக்கு உறுதிப்படுத்திடுச்சு.